எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மீனமில் பிறந்திருக்கவங்க குரு பெயர்ச்சி அப்படின்றத அதிகமாக எதிர்பார்க்க முடியாது தான். சில விஷயங்களில் நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா தான் நடக்கிற மாதிரி தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் அமையறதுக்கான வாய்ப்புன்றது இருக்குது. வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குமே சேம் திருமணத்துக்கு சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணணும். உங்களுக்கும் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றத கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்ருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தசா புத்தி நல்லபடியாக அமைஞ்சதுன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதே மாதிரி தான் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து போய்க்கிற மாதிரி தான் வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சின்றது நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, கஸ்டமர்ஸோடலாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்கக்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதிலெல்லாம் கவனமாக தான் இருந்துக்கணும். முன் கோபம் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. பண விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தான். பண வரவுன்றது கிடைச்சாலும் செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்ன்றது இருக்கத்தாங்க செய்யும். கணவன் மனைவி உறவுலையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவர் இல்லைன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களையுமே முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க, அதான் பெட்டராக இருக்கும். அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கிட்டையுமே பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தத்தான் செய்யும். அதுலேயும் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் குடும்பத்துலேயும் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஏதாவது அவங்க மூலமாக உதவிகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது, இல்லை உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதே மாதிரி உங்கள் அப்பா இருக்காங்க பாருங்கள், உங்கள் அப்பாவுக்கு உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அவருக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் நிவாரணம்ன்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அசைவ உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல விதமாக அமையும். ஏன்னா அந்த மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு அந்த இறை நம்பிக்கை மேலே ஒரு விதமான ஈர்ப்புன்றது அதிகமாகவே ஏற்படும்.
குலதெய்வம் கோவில், அப்புறம் புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த டைமுன்றது நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி தரும். இதுவே நீங்கள் குலதெய்வம் கோவிலெல்லாம் ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா சில பேருக்கு அந்த வேண்டுதல்களெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையுமே அந்த ஒரு அசால்ட்டுத்தனம்னு சொல்கிறோம் பாருங்கள், அசால்ட்டுத்தனம், சோம்பேறித்தனம் அதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா உடல் நலமும் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஒத்துழைக்காது. இந்த முன்கோபத்தில் எதையாவது பேசிடுறது, அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் எந்தளவுக்கு உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு பெட்டர் தான் உங்களுக்கு. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும். ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்ருக்கு, சொந்தமாக உங்களோட ஜாதகப்படி நீங்கள் தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாம் பார்த்துட்டு நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஸோ மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்துக்கலாம். அதே நேரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் குறைச்சிக்கலாம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.